மாடர்ன் தியேட்டர் சுந்தரம் மிகவும் கண்டிப்பானவர். அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் படத்தின் பிரீவியூ காட்சிக்கு MGR ஒரு நண்பரை அழைத்து சென்றார். டி ஆர் சுந்தரம், உனக்கு மட்டும்தான் அனுமதி, வேறு யாரும் உள்ளே வரக்கூடாது என்று சொல்ல MGR அவமானத்துடன் நண்பரோடு திரும்பிவிட்டார். அதன் பிறகு மாடர்ன் தியேட்டர் படங்களில் நடிக்கவில்லை. மாடர்ன் தியேட்டர்ஸ் சுந்தரம் அறையில் ஒரு நாற்காலி மட்டும் இருக்கும். அவர் அமர்ந்து கொண்டிருப்பார். மற்றவர்கள் எதிரே நின்றுதான் பேச வேண்டும். அதுதான் அங்கே வழக்கம். பாசவலை படத்துக்கு பாட்டு எழுதுவது சம்பந்தமாக எம் எஸ் விஸ்வநாதனும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் சுந்தரத்தை பார்க்க போனார்கள். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சுந்தரத்திடம் ஒரு பேப்பர் கேட்கிறார். அவர் கொடுக்கிறார். பட்டுக்கோட்டை அதில் ஏதோ எழுதி கொடுக்க அதை வாங்கி பார்த்த சுந்தரம் காலிங் பெல்லை அடித்து இரண்டு நாற்காலிகளை கொண்டு வர சொல்கிறார். உடனே நாற்காலிகள் வந்தது. இருவரும் அமர்ந்து பேசினார்கள். பிறகு இருவரும் வெளியே வந்ததும் என் எஸ் வி பட்டுக்கோட்டையிடம் காகிதத்தில் என்ன எழுதி கொடுத்தீங்க என கேட்க, பட்டுக்கோட்டை, நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, நாங்க நின்னுட்டு இருக்கோம், நாங்கள் உட்காருவதற்கு இரண்டு நாற்காலிகள்.